சென்னை, கோவை, திருப்பூர்ல இருக்கிற டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, சமையல் வேலை. வாங்க பார்க்கலாம். முதல் வேலை பார்த்தீங்கன்னா சென்னையில பிரதிஷ்டா ஹோம் கேர் அப்படிங்கிற நிறுவனத்துல சமையல் வேலை இருபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. இந்த மாதிரி சமையல் வேலைக்கு அதிக சம்பளத்துல சென்னையில வந்திருக்கு. எக்கச்சக்கமான பேர் சென்னையில கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double செவனுக்கு கூப்பிடுங்க. உடனே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல செக்யூரிட்டியா உஷா தேட்டர் கிட்ட தங்குற இடத்தோட பத்தாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். நைட் ஷிஃப்ட் செக்யூரிட்டி, பகல்ல நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எளிமையான வேலை வாய்ப்பு. நிறைய பேரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், ஐம்பது வயசு ஆயிடுச்சு வேலை வாய்ப்பு வேணும் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஐம்பது வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசுனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. Front line new generation international ஸ்கூல்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு உஷா தேட்டர் கிட்ட. அடுத்த வேலை வாய்ப்பு கேஆர்சி தக்ஷின் சித்ரா அபார்ட்மெண்ட்னு சொல்லி இங்க செக்யூரிட்டி பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். இந்த நிறுவனத்துல மூணு செக்யூரிட்டிக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. இதுவும் தங்குற இடம் இருக்கு. அடுத்து பாருங்க, இதே கேஆர்சி தக்ஷின் சித்ரா அபார்ட்மெண்ட்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், காந்தி நகர் பகுதி திருப்பூர்ல ரெண்டு ஹவுஸ் கீப்பிங்க்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, தாராபுரம் ரோடு கர்டாங்காட்டுல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், வீட்டு வேலை, பிராமிஸ் அப்பேரல்ல வீட்டு வேலை. அடுத்து அயனா ஹெல்த் கேருங்கிற நிறுவனத்துல டெலிவரி பாய் கேக்குறாங்க. நிறைய பேரு டெலிவரி வேலை வாய்ப்பு வந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரூம் ஃபுட்டு தங்குறதோட டெலிவரி வேலை பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் ஹோம், இங்க வீட்டு வேலை இருக்குது. பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட, டிபிஎன் கார்டன், தாராபுரம் ரோடு. அடுத்து பிரைம் ட்ரிம்ஸ், இங்க டெலிவரி வேலை வாய்ப்பு இருக்கு. புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜிவிஎஸ் நம்பருக்கு கால் பண்ணிருங்க, nine six two nine double two double two double seven. இது கோவையில் இருக்கு, திருப்பூர்ல இருக்கு, சென்னையில இருக்கு. Nine six two nine double two double two double seven. காலையில பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. நம்ம ஜிவிஎஸ்ல.